Hi guys, வணக்கம். ஸோ புதுசாக நம்ம வந்து ஒரு five minutes concept அப்படிங்கிறது பிளான் பண்ணி அதை நே நேற்று நம்ம க சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வினை முற்று அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். இந்த கான்செப்ட்ல வந்து வினை எச்சம் அண்ட் பெயரச்சம் இது ரெண்டையும் நம்ம பேலன்ஸ் இருக்கு. ஓகே, ஸோ இதுல வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பெயரச்சம் அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். வேர்ச்சொல்ல இருந்து பெயரச்சம் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது? ஏன்னா ஒரு சொல்லுல இருந்து இன்னொரு வார்த்தையை உருவாக்குறதுக்கு வேர்ச்சொல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வேர்ச்சொல் அப்படிங்கிறது அடிச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல பெயரச்சம் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அதை பத்தின டீட்டெயில் வந்து இன்னைக்கு நம்ம பார்ப்போம் ஷார்ட்கட்டோட. சரி, கரெக்டுங்களா? ஏன்னா இந்த கொஸ்டின் அப்படிங்கிறது எப்போதுமே கன்ஃபார்மா ரெண்டு கொஸ்டின் வந்து ரெண்டு கொஸ்டின் இல்ல, வினையச்சம், பெயரச்சம், அதே மாதிரி வினைமுற்று, வினையால் அணையும் பெயர், இதுல இருந்து கண்டிப்பா ஒரு நாலு அஞ்சு கொஸ்டின்ஸ் வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த டாபிக் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஓகே, அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம அடால ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா ஆட்சியர் அப்படிங்கிற குரூப் ஒன் பேட்ச், ஆளுமை அப்படிங்கிற குரூப் டூ பேட்ச், சிகரம் தோடு அப்படிங்கிற குரூப் ஃபோர், அதே மாதிரி காவலன் எஸ்ஐ பேட்ச் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ நம்ம கோடான ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து எல்லா பேட்சும் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படி கோடை யூஸ் பண்ணி மெகா பேக்கை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இந்த மெகா பேக்ல வந்து T N P S C, Madras high court, S I exam, railway எல்லாமே உங்களுக்கு வந்து இன்க்ளூட் ஆகும். ஒன் இயருக்கு அன்லிமிட்டெட் பேட்ச், அன்லிமிட்டெட் அக்சஸ் அப்படிங்கிறது இந்த மெகா பேக்கோட தாரக மந்திரமும் கூட. ஓகே, ஸோ அதனால மெகா பேக் அப்படிங்கிற நான் எப்போதுமே ரெஃபர் பண்ணுவேன். நீங்க இன்னும் நம்ம டெலகிராம்ல ஜாயின் பண்ணல அப்படின்னா இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நம்ம டெலகிராம்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. Y nine zero four Boopathi அப்படின்னு டெலகிராம்ல சர்ச் பண்ணி பாருங்க, நம்ம குரூப் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே. இன்னைக்கு வந்து வினையச்சம், சாரி பெயரச்சம் அப்படிங்க நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? ஆஹ் எச்சம் அப்படின்னு சொன்னாலே நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன். ஸோ எச்சம் அப்படிங்கிறது எஞ்சி நிக்கிறது. ஓகே, இன்னொரு வார்த்தை வந்து இப்ப வினைமுற்றுல நம்ம பார்த்திருந்தோம், அந்த வார்த்தை இன்னொரு வார்த்தை வந்தாதான் அது முடியும் அப்படின்னு கிடையாது, அது ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. ஓகே, வந்தான், சென்றான், படித்தான், ஓடினான், இன்னொரு வார்த்தை வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனா ஆஹ் இந்த எச்சம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அது வினைமுற்று. இந்த எச்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கத்துல அடிஷ்னலா ஒரு வார்த்தை வந்தா மட்டும்தான், அதாவது ரெண்டு வார்த்தை சேரும் போதுதான் இந்த சென்டென்ஸ் அப்படிங்கிற ஃபுல்ஃபில் ஆகும். இதுதான் எச்சம் அப்படின்னு சொல்றது. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து படித்த. சோ அப்போ இந்த படித்த அப்படிங்கிறது என்ன என்ன என்னன்னு சொல்றாங்க? ஓகே, சோ அப்போ இங்க வந்து இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு படித்த, ஓகே, இதுதான் எச்சம். சோ இது வந்து ஃபுல்லா ஆகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபுல் ஆகல. இன்னொரு சென்டென்ஸ் வந்து பக்கத்துல வந்தா மட்டும்தான் இது வந்து ஃபுல்ஃபில் ஆகும் உங்களுக்கு, கரெக்டுங்களா? சோ அப்போ அதே மாதிரி இப்ப எச்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு காலத்தை வந்து தெளிவாவே காட்டும் உங்களுக்கு. ஓகே, சோ படித்த பையன், படிக்கின்ற பையன், படிக்கும் பையன். சோ அப்ப இந்த படித்த அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா படித்து கொண்டிருக்கும் பையன். சோ அப்போ நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் காட்டும். அப்போ இந்த எச்சத்துக்கு அடுத்தாப்புல என்ன வார்த்தை வருதோ அதுதான் பெயரெச்சமா இல்ல வினை எச்சமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணும். ஓகேவா? முதல்ல வந்து இந்த என்ஜின் இருக்கும் சொல் வந்து எச்சம் எனப்படும் அப்படின்னு நீங்க வந்து கொடுத்துருக்காங்க.
எச்சம் அப்படிங்கிறது பெயரெச்சம் அண்டு வினையெச்சம் அப்படிங்கிற ரெண்டு வகைப்படும். இந்த கான்செப்ட்ல நம்ம பெயரெச்சம் அப்படிங்கிற நம்ம பார்க்க போறோம் உங்களுக்கு. ஓகே, சோ அதே மாதிரி பெயரை கொண்டு முடிகிற எச்சம் அப்படிங்கிறது பெயரெச்சம். பாருங்க இங்க அதே மாதிரி இங்க பெயரெச்சம் அப்படிங்கிறது கடைசி வார்த்தை வந்து ஆ அப்படிங்கிறது உங்களுக்கு முடியும். கரெக்டுங்களா? கடைசி எழுத்து அப்படிங்கிறது ஆள முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து பெயரெச்சமா இருக்கும். இங்க வந்து பாருங்க, பாடிய, பாடுகின்ற, பாடும். ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாடிய அப்படி, அதே மாதிரி படித்த மாணவன், படித்த பள்ளி. இங்க ஆ அப்படின்னு முடிஞ்சிருக்கா? படித்த அப்படிங்கிறது எச்சம். அடுத்த வார்த்தை என்னவா இருக்கு? பெயர் சொல்லா இருக்கா? மாணவன், பள்ளி. சோ இது வந்து ஒரு பெயர் சொல். அப்போ ஒரு பெயரை கொண்டு முடிகின்ற சொல் பெயரெச்சம். ஓகேவா? ஒரு எச்ச சொல் ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து பெயரெச்சம் அப்படின்னு இங்க வந்து சொல்லியிருக்கேன். Simple matter. Okay, அதே மாதிரி ஆள முடியும். சோ நீங்க எதை இது பாத்தீங்கன்னா பாருங்க, சோ படித்த இந்த தா அப்படிங்கிறத இத் பிளஸ் ஆ அப்படின்னு பிரிப்பாங்க. இங்கேயும் தா இருக்கு. அதே மாதிரி இங்க பாடிய இ இ பிளஸ் ஆ. ஓகே, சோ எல்லாமே வந்து ஆள முடியும். சோ இந்த மாதிரி ஆள முடிஞ்சா மட்டும்தான் அது வந்து பெயரெச்சமாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? சரி, ஓகே. சோ அதே மாதிரி இப்போ இன்னும் ஒரு சில எக்ஸாம்பிள் வந்து நான் சொல்றேன் உங்களுக்கு. ஓகே, சோ ஓட, ம் ஓகே, ஓடிய, அதே மாதிரி பாடிய, ம் ஓகேவா? ம் இதுல வந்து எப்படி ஃபுல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஓடிய சிறுவன், ஓடிய மாணவன், சம்திங் பெயரை கொண்டு முடியுதா? பாடிய மாணவி. ஓகே, அதே மாதிரி சென்ற மாணவன். ஓகே, சோ அப்போ ஒரு எச்ச சொல் வந்து பெயரை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது வந்து பெயரெச்சம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சிம்பிளா இன்னொன்னு நான் என்ன சொன்னேன், ஆள முடியணும். ஓகேவா? சோ இந்த எல்லா வார்த்தையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆள முடிஞ்சிருக்கு. ஓகே, சோ அதே மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின். சோ என்ன கொஸ்டின் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் ஒரு சென்டென்ஸ் வந்து நான் கொடுக்குறேன், அதை வந்து பெ பெயரெச்சமா இல்லை வினையெச்சமா இல்லை வினைமுற்றா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அப்டேட் பண்ணுங்க. ஓகே, கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஸோ ஒரே நிமிஷம். ஓகே, ஸோ இது வந்து நேத்தே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. அதே மாதிரி இதுவும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? சரி, ஓகே கைஸ். அதே மாதிரி வினையெச்சம் அப்படிங்கிற பேலன்ஸ் இருக்கு, அதை அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.
ஆ முக்கியமாக நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க. ஸோ thank you, அதுக்குள்ளே சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் இன்னும் நம்ம பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸோ நிறையா பேட்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஆளுமை அப்படிங்கிற குரூப் டூ பேட்ச், ஆட்சியர் அப்படிங்கிற குரூப் ஒன் பேட்ச், காவலன் எஸ்ஐ பேட்ச், சிகரம் தொடு அப்படிங்கிற குரூப் ஃபோர் பேட்ச். ஸோ எல்லா பேட்சிலையும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மெகா பேக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. ஓகே, ஒன் இயருக்கு அன்லிமிட்டட் பேட்ச், அன்லிமிட்டட் அக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். So Y nine zero four அப்படிங்கிற நம்ம கோடை யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராமில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா ஸோ இதுலேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ முக்கியமாக மறக்காம நம்ம கோடான Y nine zero four use பண்ணிக்கோங்க. Thank you. கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸில் முடிச்சாச்சா? சரி, செவன் மினிட்ஸ்க்கு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். Thank you thank you.